இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வதெதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். யோவான் பதினைந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு அமெரிக்க ஐக்கிய தேசத்தில் பிறந்த மாண்டி ராபர்ட்ஸ் இருநூறு ஏக்கர் பரப்பளவில் மிகப்பெரிய பந்தய குதிரை காப்பகத்தை நிறுவியுள்ளார். இவருடைய பள்ளி பருவத்தில் நிகழ்ந்த ஒரு சம்பவம் நம்மை சிந்திக்க தூண்டுவதாய் அமைந்துள்ளது. மாண்டி ராபர்ட்ஸ் சிறு வயதாக இருந்த பொழுது அவரது தகப்பனார் குதிரைகளுக்கு பயிற்சி அளிப்பவராக இருந்தார். அது நிமித்தம் ஒவ்வொரு ஊருக்கும் சென்று சில காலம் தங்கி பயிற்சி அளிப்பார். இதனால் மாண்டி ராபர்ட்ஸ் பள்ளிக்கு செல்வது பல முறை தடைப்பட்டது. ஆனாலும் தந்தையோடு இருந்து அவர் எவ்வாறு குதிரைகளுக்கு பயிற்சி கொடுக்கின்றார் என்று நன்கு கவனித்துக் கொண்டே இருப்பார். தனது தந்தை எப்படிப்பட்ட கடினமான குதிரைகளுக்கு பயிற்சி கொடுத்தாலும் தந்தையோடு இருந்து அதை பார்ப்பார். ஒரு நாள் அவருடைய பள்ளியின் ஆசிரியர் மாண்டி ராபர்ட்ஸிடம் அவருடைய எதிர்கால கனவு பற்றி கட்டுரை எழுதி வரச் சொன்னார். தந்தையோடு இருந்து அவர் எவ்வாறு குதிரைக்கு பயிற்சி கொடுக்கின்றார் என்பதை கண்டிருந்த மாண்டி ராபர்ட்ஸ் தன்னுடைய எதிர்காலத்தில் தந்தையைப் போல சிறந்த குதிரை பயிற்சியாளராக வரப்போவதாக எழுதினார். மேலும் சொந்தமாக பந்தய குதிரை காப்பகத்தை உருவாக்கப் போவதாகவும் ஏழு பக்கத்திற்கு எழுதி அதை ஆசிரியரிடம் கொடுத்தார். அதை வாசித்த ஆசிரியர் கோபமடைந்தார். காரணம், பந்தய குதிரையை கூட வாங்க உங்கள் குடும்பத்தில் பணம் இல்லை, நீ எப்படி பந்தய குதிரை காப்பகத்தை இருநூறு ஏக்கரில் உருவாக்க முடியும் என்று சொல்லி அந்த கட்டுரை தாளை கிறுக்கி அவனிடம் கொடுத்தார். நம்பத்தகுந்த எதிர்கால கனவை பற்றியதான கட்டுரையை எழுதி வருமாறும் கூறினார். தன் தகப்பனிடம் சென்று நடந்த சம்பவத்தை கூறி தான் என்ன செய்ய வேண்டும் என கேட்டார் மாண்டி ராபர்ட்ஸ். தந்தையோ, இப்பொழுது நீயே முக்கியமான முடிவை எடுக்க வேண்டும் என்று தெளிவுபட கூறிவிட்டார். மீண்டும் சில நாள் கழித்து கிறுக்கப்பட்ட அதே கட்டுரை தாளை அந்த ஆசிரியரிடம் கொடுத்து தன்னுடைய எதிர்கால கனவில் எந்த மாற்றமும் செய்ய முடியாது என்று கூறிவிட்டார். தன் தகப்பனோடு ஒன்றிணைந்து தகப்பன் செய்த அதே வேளையில் தான் சாதித்து காண்பிப்பதாய் உறுதி கொடுத்தார். அதன் விளைவாக அமெரிக்க ஐக்கிய தேசத்தில் இருநூறு ஏக்கர் பரப்பிலான மிகப்பெரிய பந்தய குதிரை காப்பகத்தை பின் நாட்களில் நிறுவி சாதித்து காட்டினார்.
அந்த காப்பகத்தில் அந்த கட்டுரைத்தாளை இன்றளவும் பாதுகாப்பாகவும் வைத்துள்ளார். ஆம், என கருமையானவர்களே, உலக மனிதன் அவனுடைய தந்தையோடு நிலைத்திருந்து மிக பெரியதாக சாதிக்க முடியும் என்றால், கிறிஸ்துவை தகப்பனாக கொண்டுள்ள நாம் அவரில் நிலைத்திருந்தால் வாழ்வில் சாதிப்பது எவ்வளவு நிச்சயம். நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும் என்று இயேசு கிறிஸ்து தெளிவாக கூறியுள்ளார். முதலாவது நாம் இயேசுவிலும் அவருடைய வார்த்தைகள் நம்முடைய வாழ்க்கையிலும் நிலைத்திருக்க வேண்டும். இயேசுவினுடைய போதனைகளின்படி வாழ்வதே அவருடைய வார்த்தையில் நிலைத்திருப்பதாகும். இரண்டாவது, எதிர்கால தரிசனம் அல்லது நல்வாழ்வுக்காக ஜெபிக்கும் அனுபவம் வேண்டும். அதை முன்னின்றுதான் நாம் அநேக காரியங்களை ஜெபத்தில் கேட்கின்றோம். அடுத்ததாக, பிதா என்னில் அன்பாயிருக்கிறது போல நானும் உங்களில் அன்பாயிருக்கிறேன், என்னுடைய அன்பிலே நிலைத்திருங்கள் என்று இயேசு கூறியுள்ளதைப் போல நாம் இயேசுவின் அன்பில் நிலைத்திருக்க வேண்டும். பாவம் செய்து அவரை நோகச் செய்தால் நாம் அவருடைய அன்பில் நிலைத்திருக்க முடியாது. ஆம் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவினுடைய வார்த்தைகளை கை கொண்டு வாழாமலும் எதிர்கால தரிசனத்துக்கான ஜெபமே இல்லாமலும் இயேசுவின் அன்பில் நிலைத்திராமலும் இருந்தால் நாம் கேட்டுக்கொள்கின்ற காரியங்களை நம்மால் பெற்றுக்கொள்ள முடியாது. தேவ சித்தத்தின்படி நாம் தேவனிடத்திலே காரியங்களை பெற்றுக்கொள்வோம். ஒருவேளை ஒரு சில காரியங்களை இயேசுவை நச்சரித்து பெற்றுக்கொண்டாலும் அந்த காரியங்கள் பிறருக்கு நன்மை பயக்கும் சாதனைகளாய் மாறாது. நாம் நமது எதிர்கால தரிசனத்தில் விலகாதிருந்து இயேசுவின் அன்பில் நிலைத்திருந்து அவருடைய வார்த்தைகளை கை கொண்டு வாழ்ந்தால் நாம் கேட்டுக்கொள்கின்ற காரியங்களை நாம் பெற்றுக்கொள்ளலாம். சோதனை மிகுந்த வாழ்க்கையானது சாதனை நிறைந்ததாக மாறிவிடும். கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, எங்கள் அப்பா நீர் எங்களோடு கூட இருக்கும்போது கர்த்தாவே, அப்பா உம்முடைய வார்த்தைகளின்படி நாங்கள் நடக்கும்போது கர்த்தாவே ஸ்தோத்திர ஆண்டவரே, எங்களுக்குரிய காரியங்களை என் தேவர் அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே அப்பா நிறைவேற்றி கொடுக்கிறவராக இருக்கிறீர் அப்பா. ஒரு தரிசனத்தோடு செயல்படக்கூடிய கிருபைகளை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் என் தேவநீர் கொடுப்பீராக ஆண்டவரே. அந்த தரிசனத்தை ஆண்டவரை பெற்றுக்கொள்வதற்கு கர்த்தா உமக்கு பிரியமாய் ஜீவிக்கக்கூடிய கிருபைகளை என் தேவநீர் கொடும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.